Hello sir,
வாமா அனு, உட்காரு.
உங்க ரெஸ்ட் ஹவுஸ் சூப்பரா இருக்கு. Super sir.
அப்படியா?
மாலினி.
மாலினியா? இல்லையே, நல்லா பார்த்து சொல்லு.
சாச்சா, என் ஃப்ரெண்டு மாலினி தான் இது.
இருக்காதே.
ஆமா சார்.
இல்லவே இல்லை, மாலினினா யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
என் ஃப்ரெண்டு யாருன்னு எனக்கு தெரியாதா?
லக்ஷ்மியை மாலினின்னு சொல்ற, மாலினி உன் ஃப்ரெண்டுன்னு சொல்ற. வந்து உட்காரு. உன் ஃப்ரெண்டு மாலினியை பத்தி சொல்லு.
மாலினியை பத்தி நீங்க ஏன் கேக்குறீங்க? மாலினியோட போட்டோ உங்ககிட்ட எப்படி வந்துச்சு?
அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன், முதல்ல உன் ஃப்ரெண்டை பத்தி சொல்லு.
மாலினியும் நானும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். வருஷம் வருஷம் என் பர்த்டேவை அவ தான் செலிப்ரேட் பண்ணுவா. ஆனா இந்த பர்த்டேக்கு அவ வரவே இல்லை. ஏன்னு தான் தெரியல. எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு சார்.
இப்போ நீ சொன்ன மாலினி உன் ஃப்ரெண்டா இருக்கலாம், it's okay. ஆனா இந்த போட்டோல அதே மாதிரி இருக்கிற லக்ஷ்மிங்கிற பொண்ணும் கொலை செய்யப்பட்டு செத்து போச்சு. கொலையான பொண்ணோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோட நீ சொல்றத எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மாலினிக்கும் லக்ஷ்மிக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு. அதை பயன்படுத்தி யாரோ அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டாங்க. என்ன புரியுதா?
ம்.
நோ ப்ராப்ளம், எனக்கு புரியுது. நான் இதை சமாளிச்சுக்கிறேன். Don't worry, it's okay.
ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்களா சார்?
என்னம்மா நீ படிச்ச பொண்ணா இருந்து இப்படி கேட்குற? உலகத்துல ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்கன்னு உனக்கு தெரியாதா?
ஓ, அப்படியா சார்? 7ஆம் தேதி நடந்த கொலைக்கும் அதே தேதியில என் பர்த்டேக்கு வராம போன மாலினிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு சார். நீங்க தான் சார் அதை கண்டுபிடிக்கணும்.
டெஃபினட்டா.
சார், எனக்கு ஒரு டவுட்டு சார். இத்தனை வருஷ பழக்கத்துல அவ என்னை திட்டினதே இல்ல சார். என் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஏண்டி வரலன்னு அவ வீட்டுக்கு போய் கேட்டேன்.
அவ ஆனா என்னை யாருன்னே தெரியாத மாதிரி நடந்துக்கிட்டா. எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு.
ஆமா, பிரியாங்கிற பேர்ல யாராவது ஒரு பொண்ணு உனக்கு தெரியுமா?
அப்படி எனக்கு யாரையும் தெரியாது சார்.
ஓ, தெரியாதா? அப்போ ஆளை காட்டினா அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா?
ட்ரை பண்றேன் சார்.
அப்போ நாளைக்கு வா, ஆளை நான் நேரடியாகவே காட்டுறேன்.
ஓகே சார், நான் கிளம்பட்டுமா சார்?
ம், ஓகே,
ம், ஓகே.
பை.
ம்.
உருவ ஒற்றுமையை பயன்படுத்தி மாலினியை கொன்னுட்டு லக்ஷ்மி எதுக்காக மாலினி வீட்டில் இருக்கா? இவளுக்கு பின்னாடி அப்படி யார் தான் இருக்காங்க? இவளுக்கு என்னதான் தேவை?
சார்,
வாங்க Saravanan.
nice to meet you sir.
Hello.
மலையில நடந்த 3 கொலைகளுக்கும் சிட்டில நடந்த தற்கொலைகளுக்கும் எப்படி விசாரிச்சு பார்த்தாலும் சாரி சார், ரெண்டுக்குமே தொடர்பு இல்லை சார்.
ம் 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 ஏன் தொடர்பு இல்லை? ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்கு. நடந்து முடிஞ்ச 3 கொலைக்கும் அந்த தற்கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு என் உள்மனசு சொல்லுது.
Yes sir.
முதல்ல எதையுமே நான் தப்பாக தான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் தான் என் முடிவை சரியா எடுப்பேன்.
Right sir. நீ எப்படி பார்த்தாலும் அதை நான் முடிச்சு வைக்கிறேன். நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து மாறவே மாட்டீங்க sir. Bye sir.
Okay, bye, take care. வாங்க.
தயவு செஞ்சு எதுக்கும் கொஞ்சம் ரீகன்சல்ட் பண்ணி பாருங்க sir.
Okay, all right.
Right sir. Yeah.
இவர் தான் இந்த கொலைக்கு முழு உடந்தான்னு தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் சார் பாண்டியோட ஆட்களை ஃபாலோ பண்ண சொன்னார். ஏய் நில்றா, ஏய் வாடா, கூப்பிட்டுட்டே இருக்கேன், மரம் மாதிரி நிற்கிற.
கூப்பிட்டீங்களா சார்?
இல்லை இல்லை, கொழா புட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
ஓ, பழாவை புட்டு சாப்பிட்டீங்களோ? அந்த அளவுக்கு பசியாக இருக்கீங்களா சார்? சார் வாங்க டீ சாப்பிட்லாம்.
டேய் எல்லாம் எனக்கு குடிக்க தெரியும், இங்கே வா, நீ முதல்ல வண்டியில் ஏறு.
சார் எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே பையன் சார், கூட என் ஃப்ரெண்டு வேறு இல்லை.
முதல்ல உட்கார்ற, அம்மா கூப்பிட்றாங்க. ஏய் என்னடா எப்படி இருக்கு உடம்பு? போனா போட்டான்னு உன்னை வண்டியில் உட்கார வச்சு கூட்டும் போலான்னு பார்த்தா நீ என் மேலே கை வைக்கிறியா? உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன், தோலை உரிச்சிருவான் பார்த்துக்க.
ஏய் இங்க பாரு.
ஏய் கமலிடி.
கமலிடி.
யார் நீங்க? எனக்கு தெரியல.
என்னடி இப்படி சொல்ற? என்ன தெரியாதா?
இல்ல, உங்களை எனக்கு தெரியல.
என்னடி யாருன்னு தெரியலங்கற?
அவசரமா வேலை இருக்கு, நான் உங்களை அப்புறமா மீட் பண்றேன்.
என்னடி எங்களை தெரியலையா?
இல்ல தெரியல.
என்னடி இவ இப்படி சொல்லிட்டு போறா?
சரி வாடி, நம்ம போலாம்.
அவங்க அம்மா கிட்ட போய் பேசி பார்க்கலாமா?
ம் சரிடி.
வணக்கம் மேடம்.
என்ன வரமாட்டேன்னு சொல்லி அடமுடிச்சானோ?
ஏன் கேக்குறீங்க மேடம்? அந்த பணங்கொட்டத்தலையும் வந்தாதான் இவன் வருவான்னு சொல்றான் மேடம். ஆனா அவன் வரவே இல்லை மேடம்.
ஒத்து வரான் பத்தியா?
நீங்க என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரடா?
அப்படிலாம் இல்லை மேடம்.
என்ன ரமல
ஏன்பா இப்படி கோத்துற?
அப்ப நான் போய் சொல்றேனா?
டேய், எங்கடா அந்த பாண்டி? ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டீங்கல்ல?
மேடம், சொன்ன வேலை தான் செஞ்சுட்டு இருக்கேன் மேடம்.
கிழிச்சிங்க, கேஸ் ஒரு துளி கூட நகரல. யார் அந்த பொண்ணு பையனும்?
எங்களுக்கே யாருன்னு தெரியல, தேடிட்டு இருக்கேன் மேடம்.
இந்தா, இதை எப்படியாச்சும் மாலினியோட அத்தைக்கு எதுலையாவது எப்படியாவது கலந்து கொடுத்துட்றேன்.
இது என்ன எலிப்பாசனமா மேடம்?
மேடம், ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா ஸ்டேஷனில் வச்சு பிரித்து மேய்ஞ்சிருங்க மேடம். இப்படி கொலையெல்லாம் செய்ய சொல்லாதீங்க மேடம்.
ஆமாம் மேடம், எங்களுக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை மேடம்.
என்னடா லுக்கு, பிச்சிடுவேன். டேய் பயப்படாதீங்கடா, இந்த மாத்திரையை சாப்பிட்டா உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவாங்க. மாலினியோட அத்தை கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இந்த மாத்திரையை கலந்து கொடுத்து அவங்க என்ன பேசுறாங்கன்றதை ரெக்கார்ட் பண்ணிருங்க.
அவங்க எதையும் சொல்லலைன்னா?
டேய் போடா, போய் சொன்ன வேலையை செய், போ போடா.
டேய் வாடா.
வாப்பா, மருந்து வேலை செய்யலன்னு அர்த்தம்.
இது பாண்டியோட ஒய்ஃப் தானே?
ஆமாம் மேடம்.
எதுக்கு இவங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வைங்க.
மாலினியோட ஃப்ரெண்டுங்களுக்கு மாலினி மேல சந்தேகம் வந்தது. போலீஸ் மூலமா தமிழ் சார் கிட்ட சொன்னாங்க.
ஏய் எங்கடி போயிட்டு வரீங்க?
நல்லா இருக்கும், மார்க்கெட் போயிட்டு வரேன்டி. மார்க்கெட் போயிட்டு வரும்போது கமலியை பார்த்தேன். அவ யாருன்னு தெரியாத மாதிரி கண்டுக்காம போயிட்டாடி. என்னன்னே தெரியல, ரொம்ப மாறிட்டாடி அவ. இப்பெல்லாம் அவளோட போக்கே சரியில்லடி.
சரிங்க
அவ ஏன் இப்படி மாறி போயிட்டானே தெரியல.
என்னம்மா?
சார்,
என்ன பண்றீங்க?
மார்க்கெட்டுக்கு போனாலுங்களாம். ஃப்ரெண்டு கமலிய பார்த்தாங்களாம். அவ இவங்கள மதிக்கவே இல்லையா.
என்னம்மா சொல்றீங்க? 4 பேர் ஒன்றா தான் போவீங்க வருவீங்க, நீங்களே இப்படி சொல்றீங்க?
சார், அவ போக்கே சரியில்லை சார்.
அப்படியா? உங்களுக்கும் டவுட் வந்துருச்சா? எங்கள் ஐயாவுக்கும் அதே டவுட்டு தான். என்னன்னு கிளியர் பண்ணிட்டு உங்களை வந்து பார்க்குறேன்.
சரிங்க சார். Okay sir.
ஏய் சூப்பரா, சூப்பர் மச்சான்.
ஏய் சூப்பர்.
ஏய் செம்மடா, செம சூப்பர்.
ஏய் ஏய்
பாப்பா இங்க
சார்
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃப்ரெண்டை பார்க்க வந்தோம்
இங்கே ஃப்ரெண்டை பார்க்க வந்தோம் சார்.
மூஞ்ச பார்த்தா சரியில்லையே.
சார். அது
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க கொலை நடந்தது தெரியலையா?
என்னடா எங்களுக்கு தெரியாது சார்.
சார் எங்களுக்கு எதுவும் தெரியாது சார்.
போங்க போங்க போங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
ஆ சரி சார்,
ஆ ஆ சரி சார், வாங்கடா போகலாம்.
இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, கிளம்புங்க.
சாரி சார்.
சீக்கிரம் வாடா டேய்.
என்ன தமிழ், உன் மனசுல ஜேம்ஸ் பாண்டு நினைப்பா? தேவையில்லாம மாலினி கேஸில் மூக்கம் நுழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, சரியில்லை.
மிஸ்டர் வெங்கடாசலம், இந்த கேஸை நீங்க ரொம்ப புத்திசாலித்தனமா டீல் பண்றதா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா மூக்கூட இப்போ உங்களுக்கு தான் வரும் கடைசியில, பாத்துக்கோங்க.
நீங்க தேடுற எந்த சாட்சியும் கிடைக்காது. நான் இந்த கேஸோட தலையெழுத்தே மாத்திடுவேன்.
அப்படியா? சட்டத்துக்கு முன்னாடி எப்பவும் நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவனா கடைசியில யாரு ரொம்ப சாட்சிகளை ப்ரொடியூஸ் பண்ணி யார் ஜெயிக்க போறான்னு பார்க்க தானே போறீங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும்.
ம் ம்
நான் வரட்டுமா?
ம் ம் இவங்கெல்லாம் எங்கேருந்து கிளம்பி வர்றாங்கன்னே தெரியலையே, பார்த்துக்கலாம்.
வாங்கம்மா, இங்கே தான் மேலே வாங்க.
ம் சரிங்க சார்.
வணக்கம் ஐயா.
வாங்க அன்பழகன்.
அந்த கமலியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க ஐயா.
கமலியோட ஃப்ரெண்டா? கூப்பிடுங்க.
வாங்க வாங்க, ஐயா கூப்பிட்றாங்க வாங்க. இவங்க தான் ஐயா.
வணக்கம் சார்.
வாங்க அம்மா, நீங்க எத்தனை நாளா கமலியோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க?
வணக்கம் சார்.
7-8 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் சார். நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருப்போம் சார்.
அவங்க எப்படிமா?
தமிழ் சார்கிட்ட மாலினியோட ஃப்ரெண்ட்ஸுங்க மாலினியை பத்தி முழு விவரத்தையும் சொன்னாங்க. இவன் தான் மாலினியோட பணத்துக்கு ஆசைப்பட்டு மாலினியை காதலிக்கிறேன்னு சொல்லி மாலினி பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தான்னு சொன்னாங்க. இவனோட நடத்தையில மாலினியோட தோழிகளுக்கு சந்தேகம் வர அதை மாலினி கிட்ட போய் சொன்னாங்க. அதை கேட்டு மாலினி இவனை நெருங்கவே விடல.
ஓ அப்படியா? அந்த பொண்ணு யார்கிட்டயாவது ஃபோன்ல சண்டை போடுவாளா?
இல்லை, நாங்கள் சண்டைலாம் போட மாட்டோம் சார்.
அப்படியா? ஓ, அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ம்.
சரிம்மா, கண்டிப்பாக நான் அதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், பண்ணிடுறேன்.
தமிழ் சாருக்கு எல்லா விஷயம் தெரிஞ்ச உடனே மாலினி வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை எடுக்க ஆரம்பிச்சாங்க.
என்னடா கொண்டு போறான் அவன்?
யார் இவங்க? எதுக்காக இங்க வந்துட்டு போறாங்க?
வாடா. சரி வா, உள்ள போ.
இப்படி விட்டு போனா எப்படிப்பா?
எங்க போனாலும் மாட்டிக்கிற, வா.
போ, வரேன். மூக்கு அடைச்சிருக்கண்ணே, எப்படி வாசனை பிடிச்ச?
டே
கொஞ்சம் எனக்கு எனக்கு கொஞ்சம்
இந்த வீடு தானே?
திருடன் பாண்டியோட ஆளுங்களும் விஷயத்தை சொதப்பி விட்டாங்க.
இந்த எருமைங்க எதை வேணா சாப்பிட்டுட்டு எங்க வேணாலும் தூங்க வேண்டியது. வந்து எழுப்புங்க. அப்படியே இந்த வீட்டுக்காரம்மா எங்க இருக்கிறாங்கன்னு பாருங்க.
ஏய், ஏதோ சம்திங் ராங்ப்பா. வாப்பா போலாம். என்னடா சரக்கு அடிச்ச மாதிரியே வருது, கிருகிருன்னு வருதுடா.
யார் இவங்க? இவங்க யாரு? என்ன வராங்க போறாங்க? சொல்லுங்க மேடம், என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
உங்க வீட்டுக்காரர் எங்கம்மா?
அவர் இறந்து 10 வருஷம் ஆகுது.
ஓ, இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன நடக்குது?
வீட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ரவுண்ட்ஸ் போற எங்களுக்கு அது தப்பா தெரியுது.
யார் வராங்க?
ஒருவேளை இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதுன்னா பின்னாடி நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க. நீங்க ஒரு பொம்பளையா இருக்கிறீங்க, பார்த்துருங்க. ஓகே, வாங்க.
ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. இந்த ஏரியாவிலே இருங்க. ஓகே, நான் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
பசங்களை என்னடா பண்ண?
ஆண்டி, அவனுங்க எப்பயோ மேலே போய் சேர்ந்துட்டு இருப்பானுங்க.
மண்ணாங்கட்டி, அவனுங்க எப்பவோ சேஃபா போயிட்டானுங்க.
அப்படியா? பாக்குறேன் ஆண்டி.
தமிழ்.
வா அனு, கிடைச்சதா?
கிடைச்சது. இந்தாங்க.
திருடன் பாண்டிக்கிட்ட இருந்த மாலினியோட ஃபோன் அனு மூலயமா தமிழ் சார் கிட்ட வந்து சேர்ந்தது. தமிழ் சார் மாலினியோட எல்லா விஷயத்தையும் அந்த ஃபோன்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டாரு.
இதை ஸ்கேன் பண்ணுங்க. Okay sir.
S, உன் ஃப்ரெண்டுக்காக நீ ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற.
தமிழ், அவ என் ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, இந்த சமூகத்துல வாழ்க்கையை வாழ கத்து கொடுத்தவ. நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவ வாழ்க்கையை விட்டு போயிட்டா.
நீ கவலைப்படாத அனு, குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் விட மாட்டேன்.
அந்த நம்பிக்கையில தான் நான் உங்ககிட்ட வந்தேன்.